வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
போன வாரம் ஃபுல்லா மார்க்கெட் வந்து கொஞ்சம் அப் ட்ரெண்ட்ல இருந்ததை பார்த்தோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற பெஞ்ச் மார்க்கையும் ரீச் பண்ணியிருந்தது. ஆனா இந்த வீக்ல மார்க்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு குறிப்பா ஒரு பர்சன்டேஜ்க்கும் மேல டவுன் ட்ரெண்டும் இருக்குது. எப்படி மார்க்கெட் பெர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு? ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த மார்க்கெட் கண்டிஷனை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
அதாவது நல்ல ஒரு ஏற்றம் வந்து நம்ம அந்த வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து it is a mixed thing between இன்னும் இந்த இந்த லாஸ்ட் ஒரு ஒன் வீக்ல வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து கொஞ்சம் ஏறிட்டு இருந்தது, ஒன் ஆர் டூ டேஸ் இறங்கிட்டு இருந்தது. ஸோ இது பேசிக்கலி நியூஸ் ஓரியன்ட் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்குது. பெருசாக வந்து நத்திங் is no known. ஆனாலும் வந்து எல்லாமே வந்து ஒரு நியூஸ் ஓரியன்டாக வந்து நடக்கிற மாதிரி தெரியுது. பட் ஓவரால் ப்ராடாக ஒரு அவுட்லுக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ்ஸ் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஓவரால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட க்ரோத் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் மாற்றம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் இல்லை. நம்ம ஸ்டில் இன்னும் ஒரு six and half percent growth வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கம்பேர்ட் டு சைனா ஒரு ஃபோர் பர்சன்ட் இருக்கலாம், அண்ட் பிரேசில் ஒரு டூ பர்சன்ட் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய எக்கானமிஸ் க்ரோத்துக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. Still we are better. Earnings நம்மளது பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷன் இன்னும் கன்சென்சஸ் வந்து மாறல. கன்சென்சஸ் வந்து அடுத்த வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கன்சென்சஸ் வந்து ஒரு ஹெல்த்தியான கன்சென்சஸ். அதாவது ஏர்னிங்ஸ் ஏறும்போது நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டும் கொஞ்சம் ஸ்டேபிளாவோ இல்லை வளர்றதுக்கோ இதுவாக இருக்கும். ரெண்டாவது இப்போ டிமாண்ட் ஓரியன்டாக இருக்குது. இப்போ நிறைய வந்து கைண்டில் கொஞ்சம் சர்ப்ளஸஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு டாக்ஸ் கட்ஸ் அப்படின்னா கூட கொஞ்சம் அது வந்து ஓரளவுக்கு டிமாண்டை வந்து பெனிஃபிட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு நெகட்டிவ் நம்ம பார்க்க முடியாது. பட் இந்த சின்ன இன்டர்மீடியன்ட் வாலட்டாலிட்டி கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம். But over period of time இது ஸ்டெபிளைஸ் ஆகிடும். அடுத்த பாசிட்டிவ் இதெல்லாம் பார்த்தோம்னா கூட யூ யூகேவோட சமீபத்தில் ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் நடந்தது. அதுவும் ஒரு பாசிட்டிவ் சைன் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. But in between volatilities are hard to predict on any day. ஏதாவது ஒரு சின்ன ஒரு நியூஸ் வரும், அது வந்து அந்த நாளைக்கு வந்து கொஞ்சம் வாலட்டாலிட்டியை கூட்டும். பட் பயப்படுற மாதிரி பெருசாக தெரியல.
இந்தியாவோட எஃப்எம்சிஜி செக்டர் அவுட்லுக் எப்படி இருக்கு சார்?
எஃப்எம்சிஜி பொறுத்த வரைக்கும் monsoon is a big factor.
Okay
இப்போது மழை நல்லா இருந்தது அப்படின்னா வந்து ரூரல் இன்கம் பெட்டர் ஆகும். ரூரல் இன்கம் பெட்டர் ஆச்சுன்னா வந்து கன்சம்ஷன் பெட்டர் ஆகும்.
ஓகே
எஃப்எம்சிஜி நம்ம அர்பன் கன்சம்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். பட் ரூரல் கன்சம்ஷன் நிறையவே வித்தியாசத்தை உண்டாக்கும். ரூரல் கன்சம்ஷன் இப்போ இப்போ மான்சூனோட ப்ரெடிக்ஷன் வந்திருக்கு. அது வந்து இந்த வருஷம் நார்மல் மான்சூன் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் வந்திருக்கு. நார்மல் மான்சூனாக இருக்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து ரூரல் வந்து ஒரு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ஒரு ஃபியூ மந்த்ஸ் மேபி இப்போ அடுத்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிடும் மான்சூனு. அதுலேருந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் நம்ம பார்த்தோன்னா அந்த பெனிஃபிட் வந்து நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் கன்சப்ஷன்ஸ் ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த டேக்ஸ் கட்ஸ் நான் சொன்ன மாதிரி டேக்ஸ் கட் வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்டுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சாயிரம் ரூபா இன்கம் வந்து, அதாவது டேக்ஸ் பே டேக்ஸ் பேயர்ஸ் கிட்ட இருந்து பெட்டராக வரும்னு நினச்சிருக்காங்க. அது எஃப்எம்சிக்காக வருமா அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. பட் ஓவரால் பார்த்தோம்னா அதுவும் ஓரளவுக்கு பெனிஃபிஷியல் தான்.
அதே மாதிரி ஃபார்மா செக்டரும் தொடர்ந்து இந்த மார்க்கெட் ரெக்கவரி ஃபேஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா ஃபார்மா செக்டரோட ஒரு அனலைசிஸ் அப்படின்னா அது எப்படி இருக்கு சார்?
இப்போ ஃபார்மா வந்து ஒரு கன்சர்ன் வந்தது, யூரோ யூஎஸோட அந்த டேரிஃப் வரும்போது ஒரு சின்ன ஒரு கன்சர்ன் இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாக நம்ம கேட்டுட்டு இருக்கிறது வந்து ஸ்டில் நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ அந்த ஃபார்மா ஒரு நல்ல ஒரு நெகோசியேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்றது தோணுது. அண்ட் that வே அந்த ஃபார்மாக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், யூஎஸோட அந்த டேரிஃப்லேருந்து ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ அந்த லெவலில் பார்த்தபோது எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக டெஃபினட்டாக நல்லா இருக்கும். ரெண்டாவது, இப்போ நேற்று முந்தா நேற்று மார்க்கெட் விழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கோவிடோட ஒரு ரீலாப்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு நியூஸ் சடனாக வந்தது. அதனால வந்து மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக இருந்தது. பட் பெரிய மார்க்கெட் சேரும் அதை வந்து அதை வந்து ஒரு பொருட்படுத்தின மாதிரி தெரியல. நம்ம மார்க்கெட் அதுக்கு ரியாக்ட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுனாலும் pharma will be a very good sector.
Okay.
அடுத்தது வந்து வேல்யூவேஷன்ல அது ரொம்ப ஏறலை. இப்போ லாஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷத்தையும் வந்து ஃபார்மா பெருசாக ஏறாத ஒரு செக்டார். அதனால அந்த வேல்யூவேஷன் லெவல்லையும் அது சீப்பாக தான் தெரியுது.
அப்புறம் ஐடி செக்டர், நமக்கு யூஎஸ்ல டேரிஃப் டென்ஷன்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ண புதுசுல ஐடி செக்டர் ரொம்ப அடி வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பேசணும். ஆனாலும் இந்தியா இந்தியன் மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம்னா ஐடி செக்டர் ரொம்ப ஒன்றும் நம்ம டவுன் ட்ரெண்ட் போனதை பார்க்கல, ஓரளவு நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது ஐடி செக்டர் எப்படி இருக்கு? இதை ஒரு இன்வெஸ்டர் கன்சிடர் பண்ணலாமா இப்போ?
சி ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே positives and negatives are no very high. So இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யூஎஸ் வந்து என்ன லெவலாக இருந்தாலும் we will also no follow that trend. U S economy எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நிறைய தியரிஸ் ஓடிட்டு இருக்கு. சில பேர் சொல்கிறாங்க யூஎஸ் எக்கானமி இப்போ வந்து இந்த அவங்க டீல் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது கொஞ்சம் பெட்டர் ஆகும் அப்படின்றது ஒரு தியரி போயிட்டு இருக்கு. பட் ஸ்லோ டவுன் ஆகும் அப்படின்றது இன்னொரு தியரி போயிட்டு இருக்கு. ஒருவேளை ஸ்லோ டவுன் ஆயிடுச்சுன்னா I T sector will also have no lesser spending by the U S companies. I T sector will have some impact. அந்த இம்பேக்ட் இந்தியாலையும் தெரிய தான் செய்யும். பட் அந்த மாதிரி ஸ்லோ டவுன் ஆகலை, ஸ்டெபிளைஸாக இருந்ததுன்னா I T sector should do very well. But இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ குவார்ட்டர்ஸில் பெருசாக தெரியல. பட் ஓவராலாகவே ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் டூ இயர்ஸாகவே கொஞ்சம் வந்து ஒரு ஒரு லல்னஸ் இருக்குது செக்டாரில். அது இன்னும் மாறலை, ஃபுல்லாக மாறலை. நம்ம we are not completely out. But கொஞ்சம் டைம் கிடச்சதுன்னா அந்த நம்ம சர்வீசஸ் தானே மேஜராக வந்து நம்ம வந்து இன்னோவேட்டிவ் செக்மெண்ட் கிடையாது ஐடியை பொறுத்த வரைக்கும். நம்ம மேஜராக சர்வீசஸ் அந்த இது வந்து டெஃபினட்டாக இருக்க தான் செய்யும். அதோட நீடு வந்து தேவையாக இருக்கும். We will come back. But பெருசாக க்ரோத் வரணும் அப்படின்னா it it completely depends on how U S performs as a economy. அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா definitely we will be doing even better.
நிறைய கம்பெனிஸ் அவங்களோட கியூ ஃபோர் ஏர்னிங்ஸை வந்து லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஓவராலா இந்த கியூ ஃபோர் எப்படி இருந்திருக்கு கம்பெனிஸ்க்கெல்லாம், மார்க்கெட்டுக்கு இது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கு சார்?
கியூ ஃபோர் வந்து டிசப்பாயிண்டிங்காக இல்லை.
ஓகே
மீன்ஸ் வந்து ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட் நம்ம வந்து பார்க்கல. ஓரளவுக்கு கம்பெனிஸ் வந்து மீட் பண்ணாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஈக்குவலாக இருந்தாங்க. ஒரு சில கம்பெனிஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது. டிசப்பாயின்மெண்ட் வந்து ரொம்ப சில செக்மெண்ட்டில் தான் நம்ம பார்த்தோம். ஸோ ஏர்னிங்ஸ் வந்து பெட்டராக தெரியுது. அதனால தான் அந்த ரிவைஸ்டு எஸ்டிமேட்ஸ் வந்து மாறல, பெருசாக மாறல. இப்போது வந்து நம்ம டுவெல் பர்சன்ட் க்ரோத்தை வந்து இந்த வருஷத்துக்கு எதிர்பார்க்குறோம். அதாவது எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸோட க்ரோத் வந்து ஏர்னிங்ஸ் பன்னெண்டு பர்சன்ட் ஏறும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஏர்னிங்ஸ் க்ரோத் வந்து அந்த எஸ்டிமேட் வந்து மாறல.
ஓகே
அதனால we will do no much much better over a period of time. அதே மாதிரி சொன்ன மாதிரி அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு க்ரோத்தும் வந்து பதினஞ்சு பர்சன்ட் எதிர்பார்க்குறோம். அதுவும் வந்து பெட்டராக தான் இருக்கும்.
ஐபிஓலாம் கூடிய இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மார்க்கெட்டும் கொஞ்சம் அன்ஃபேவரபுளாக இருந்தது அப்படின்னு கூடிய சீக்கிரத்தில் ஐபிஓவும் லிஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியா இருக்கு. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுது? மார்க்கெட் அவங்களோட அந்த ரிஸ்கான ஃபேஸ்ல இருந்து வெளியே வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஒரு விஷயம் வந்து அந்த பயம் அது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு.
ஓகே
ஒரு ஆறு மாசத்துல வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் அந்த ஒன்ஸ் இந்த வார் வந்தப்போவோ இல்லை டேரிஃப் இருந்தப்போவோ இருந்த பயம் வந்து நிறைய இருந்தது. அந்த ஃபியர் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. இப்போ என்னென்னா மார்க்கெட் நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சாயிரம் அப்படின்ற லெவலை டச் பண்ணி இப்போ கொஞ்சம் ஒரு one percent or no two percent குறைச்சலாக இருக்கலாம். பட் அதை தவிர வந்து பெரிய ரிஸ்க் இன்னைக்கு தெரியல. எனி ஐபிஓ, அதாவது ஒரு கம்பெனி வந்து அவங்களோட ஷேரை லிஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா they also want to know better valuations. ஒரு இதுக்கு ஒன்று ஒன்று அந்த ப்ரொமோட்டர்ஸ் வேணுமா இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், அந்த இன்வெஸ்டர்ஸ் எக்ஸிட் பண்ணுறதுக்கு ஒரு வேல்யூவேஷன் வேணுமா இருக்கலாம். ஸோ எல்லா வேல்யூவேஷனும் வந்து ரைட்டான வேல்யூவேஷனா அப்படின்னு பார்த்தோன்னா தெரியாது. நிறைய நேரங்களில் வந்து அது வந்து இன்வெஸ்டருக்கு ஃபேவரபிள் இல்லாத வேல்யூவேஷனாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் தான் ஐபிஓ வரும். பட் அதுக்கு அடுத்த ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பட் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஐபிஓ சூஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். பட் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா ஐபிஓ வந்து ஐபிஓ மூடு வந்து திரும்பி வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே
இப்போவும் வந்து நம்ம சில இதெல்லாம் பா கேட்டுட்டு இருக்கோம். அதனால் we will have more I P Os. அந்த பயம் குறைஞ்சிருச்சு அண்ட் அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி வந்துட்டு இருக்கு அப்படின்றத ஒரு இண்டிகேஷனாக எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், SEBI ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களோட டிஃப்ரெண்ட் எக்ஸ்சேஞ்சஸ்க்கு எக்ஸ்பைரி டேட்ஸை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரியான நியூஸஸ்லாம் வந்திருக்கு. ஸோ ஓவராலாக என்ன சொல்ல வராங்க, இது என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்க போகுது சார்?
இப்போ வந்திருக்கிறது வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறது வந்து ஒரு different exchange can you know choose different dates அப்படின்ற ஒரு இதை கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்எஸ்சி வந்து தேர்ஸ்டேவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிஎஸ்சி லார்ஜ்லி வந்து டியூஸ்டே அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை எக்ஸ்பைரி டேட்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எக்ஸ்பைரி டேட்ஸில் டெஃபினட்டாக வந்து அந்த செட்டில்மெண்ட் நடக்கணும். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, என்எஸ்சி ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்காங்க. They want to prepone it from தேர்ஸ்டேலேருந்து அவங்க வந்து மண்டேன்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ டியூஸ்டே மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மார்க்கெட் ஷேரை பொறுத்த வரைக்கும் டெரிவேட்டிவ்ஸில் என்எஸ்சி வந்து seventy five percent market share வச்சுருக்காங்க.
okay.
பிஎஸ்சி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வந்தது வந்து என்எஸ்சிக்கு கொஞ்சம் ஃபேவரபிளான ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அதனால தான் பிஎஸ்சி ஷேர்ஸ் கொஞ்சம் ரியாக்ட் ஆயிருக்கு இன்னைக்கு.
இப்போ பிஎஸ்சியும் டியூஸ்டே லிஸ்ட் பண்றாங்க, எக்ஸ்பைரி டேட் ஃபிக்ஸ் பண்றாங்க, என்எஸ்சியும் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா இதனால மார்க்கெட்டோட லிக்விடிட்டில ஏதாவது சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமா ஒரே நாள்ல வந்து நிறைய ஆக்ஷன் நடந்துட்டு இருக்கும்.
ஓகே.
ரெண்டுமே வந்து ஒரே நாள்ல நடக்கும்போது நிறைய ஆக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கும். அது ஸ்ப்ரெட் ஓவர், ஒரு வீக்ல ஸ்ப்ரெட் ஓவரா இருக்கும்போது அந்த வாலட்டாலிட்டி வந்து குறையும். அப்படி இல்லைன்னா அந்த டேல வந்து எல்லா எக்ஸ்சேஞ்சும் வந்து செட்டில் ஆகும்போது அதோட வாலட்டாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லிக்விடிட்டி மெக்கானிசமும் அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா traders ஓட அந் அந்த டேட்டுக்கான ரெக்குயர்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ என்ன இது பார்த்தாலும் வந்து அந்த டே ஒரே டேல வந்ததுன்னா வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும். பட் இப்போ மோஸ்ட்லி இது வந்து ஒரு என்எஸ்சியோட ஒரு இது பிரகாரம் they will prepone it. B S E எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும்.
இப்போ ரெண்டு எக்ஸ்சேஞ்சுமே ஒரு டியூஸ்டே செலக்ட் பண்றாங்க அப்படின்னா இதுல ஏதாவது ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸ் இருக்கா சார்?
பிஎஸ்சி வந்து டியூஸ்டேவை செலக்ட் பண்ணது வந்து தேர்ஸ்டேலேருந்து வேற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக.
ஓகே
அப்போது பிஎஸ்சி அவங்களோட மார்க்கெட் ஷேர் இன் டெரிவேட்டிவ்ஸ் வந்து கொஞ்சம் மேலே போயிட்டு இருந்தது நம்ம பார்த்தோம். ஸோ என்எஸ்சிக்கு வந்து மார்க்கெட் ஷேர் வந்து குறைஞ்சிட்டு இருந்தது. ஸோ என்எஸ்சியோட ஐடியாவை பொறுத்த வரைக்கும் they want to know regain the market share. இப்போ என்எஸ்சி அதே நாளில் வந்தாங்கன்னா டெஃபினெட்லி அவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். Because என்எஸ்சியோட ப்ராடக்ட் வந்து widely accepted and no broadly done. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே வந்து பிஎஸ்சி பண்ணிட்டு இருந்ததுனால சில பேர் அதை ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டுமே ஒரே நாளில் வந்துச்சு அப்படின்னா நிறைய வந்து என்எஸ்சி கெயின் பண்ணும். அதுக்கு அது வந்து பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் லாஸ்.
ஓகே.
இதை எப்படி மிட்டிகேட் பண்ணணுன்றதையும் பிஎஸ்சி திங்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வேற வேற டே வந்து ஏதாவது சூஸ் பண்ணலாம். பட் முதல்ல என்எஸ்சி மண்டே பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்க மண்டே சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த வீக்கெண்ட் வாலட்டாலிட்டி டெஃபினட்டாக அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் வீக்கோட ஏதாவது ஒரு நிகழ்வுகள் வந்து மறுநாள் மார்க்கெட் ஆரம்பிக்கும் போதே ஓரளவுக்கு பெரிய ஒரு ஜம்போ எய்தர் சைடு இருந்திருந்ததுன்னா டெஃபினட்டாக அது வந்து ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ டியூஸ்டே பண்ணதுனால கொஞ்சம் வாலட்டிலிட்டி கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரோட ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்லலாம் நம்ம. பட் என்எஸ்சி கெயின் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது.
இப்போ எக்ஸ்சேஞ்சஸ்க்கு இது என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஒரு ரீட்டைலர் இருக்காங்க, ஒரு ட்ரேடர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரே டேல ரெண்டு எக்ஸ்சேஞ்சஸோட எக்ஸ்பைரி டேட் வரும்போது இது அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கலாமா, இல்ல அவங்களுக்கு அதுல ஏதாவது காம்ப்ளெக்சஸ் இருக்குமா சார்?
முதல்ல வந்து ரீட்டைலர் ஆர் ட்ரேடர் அப்படின்னா வந்து ட்ரேடிங் வந்து நிறைய பேர் ஏர்ன் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த டே அது வந்து இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக SEBI ஒரு ஸ்டடி பண்ணி சொல்லியிருந்தாங்க, டூ தௌசண்ட் ஒன்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் நடந்த ட்ரேட்ஸில் தொண்ணூற்றி மூணு percent of the investor at least ரெண்டு லட்சமாச்சும் வந்து ஆவரேஜாக ரெண்டு லட்சமாச்சும் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ ரீட்டைலர்ஸ் நிறைய லூஸ் தான் பண்ணுவாங்களே தவிர அதுக்கான பெரிய இது கிடையாது. ஆனால் இப்போ டேட்ஸ் மாறாமல் ஒரே மாதிரி வருது அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு இதை சூஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை ரெண்டும் ரெண்டு டேட்ல இருந்ததுன்னா அவங்க வந்து நிறைய அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே,
ஒரு விஷயத்தை வந்து இந்த இந்த டெய்லியும் ட்ரேட் பண்ணுவாங்க, அந்த டெய்லியும் ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய ஃபாலோ அப்ஸ், அவங்களுடைய ட்ராக்கிங் மெக்கானிசம் எல்லாமே வந்து திரும்பி இருக்கும். ஸோ இப்போ வந்து அவங்க சிம்பிளிஃபைடாக I think no they will track one exchange, ஏதோ ஒரு ப்ராமினென்ட் எக்ஸ்சேஞ்சை எடுத்துப்பாங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ அந்த இந்த ஸ்பெசிஃபிக் ஓரியன்ட் பேங்க் எக்ஸ் மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து மந்த்லி கான்ட்ராக்ட்ஸாக மாற்றிருக்காங்க, இந்த வீக்லி can கான்ட்ராக்டாக இருந்து. ஸோ அதுவும் லாங்கர் பீரியடாக இருக்கும்போது வாலட்டிலிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் ரொம்ப வாலட்டைலாக இருந்தது அந்த கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாம் கூட வாலட்டைல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரீட்டைலர்ஸை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு டைம் பவுண்டாக ப ப்ளே பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
SEBI யோட இந்த கைட்லைன்ஸ் traders ஐ மட்டும்தான் அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ண போதா, இல்ல இதுல இன்வெஸ்டர்ஸ் குறிப்பா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல ஸ்டாக் மார்க்கெட்லயோ இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இதனால ஏதாவது ஒரு டேக்அவேஸ் இருக்கா சார்?
மெயினாக வந்து ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய வந்து அந்த இதுதான் அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. மேஜராக வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தது வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை தான் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதில் பெரிய மாற்றம் இருக்காது. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இப்போ எதர்னோ டியூஸ்டேவோ தேர்ஸ்டேவோ அந்த விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். So fund managers are well trained to hedge their opportunity. இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் வந்து இதுலேருந்து வருமானு கேட்டேன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய சேஞ்சஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவங்க வந்து நார்மலாக அவங்களுடைய day continues as it is. ஏன்னா அவங்க குவாலிட்டியை பை பண்ண போகிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஹோல்டிங் பீரியட் இருக்கும், மைண்டில் ஒரு டார்கெட் ரிட்டர்ன்ஸ் இருக்கும், இல்லை ஒரு டார்கெட் கோல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஸ்டே பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இன்ட்ராடேவோ இல்லை இந்த வீக்லி நடக்கக்கூடிய விஷயங்களோ அவங்கள பெரிய பாதிப்புக்கு மா ஏற்படுத்தாது, அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது.
traders ஐ பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்ம்ல அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய இதுல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பெரும்பாலும் ட்ரேட் பண்றாங்க. ஸோ இந்த ட்ரேடிங்க்கு இதுல இருக்கிற ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு இதுக்கு மாற்றா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ஏதாவது ஒரு ஃபண்ட்ஸோ இல்லை ஸ்டாக்ஸ் ஸ்டாக்ஸை பிக் பண்ற ஸ்ட்ராட்டஜிஸ்லயோ அவங்க இதே மாதிரி ஷார்ட் டேர்ம்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்க முடியுமா சார் ஒரு இன்வெஸ்டரால?
சரி, இப்போ லாஸ்ட் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபண்ட்ஸ் வந்து கொஞ்சம் மொமெண்டம் ஃபண்ட்ஸ்ன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க மார்க்கெட்டில்.
ம்
மொமெண்டம் ஃபண்டுன்றது வந்து இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி. நம்ம மொமெண்டம் இண்டெக்ஸ்ன்றதே ஒன்று இருக்குது. இப்போ நிஃப்டியில் வந்து மொமெண்டம் இண்டெக்ஸ் அப்படின்றதே ஒன்று இருக்குது. ஸோ மொமெண்டம் வந்து you choose no எது எந்த ஸ்டாக்ஸில் மொமெண்டம் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி நம்ம போகக்கூடியது. இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் அது ரீசெட் ஆகிறது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை. பட் சில மொமெண்டம் ஃபண்ட்ஸ் எல்லாம் மந்த்லியே வந்து ரீசெட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ரீசெட் பண்ணும்போது இந்த டைம்ல எது வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் கொஞ்சம் பெட்டராக இருக்கோ அந்த ஸ்டாக்ஸை நாங்கள் எடுப்போம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு ஒரு ஃபிலாசபியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து நல்ல இது இருந்தது. ஆனால் அந்த ஸ்டாக்ஸ் அந்த மாதிரி ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு மொமெண்டம் வேணும், ஒரு பாசிட்டிவிட்டி வேணும். இப்போது லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் இந்த டைமில் வந்து மார்க்கெட் விழும்போது இந்த ஃபண்ட்ஸ் நிறையவே எஃபெக்ட் ஆச்சு. நார்மல் ஃபண்டு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் விழுந்ததுன்னா இந்த ஃபண்ட்ஸ் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கூட விழுந்திருக்கு.
இப்போ traders எப்படி அவங்களுக்கு இதை அஃபெக்ட் பண்ண போகுது, இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன மாதிரி இம்பாக்ட் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்லை ஸ்டாக் மார்க்கெட்லயோ நம்ம இன்வெஸ்ட் பண்றோம்னா லாங் டேர்ம்க்கு கன்சிடர் பண்ணுங்க, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வரணும் அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா குறைஞ்சபட்சமா இவ்வளோ பீரியட் இருந்தா கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் டியூரேஷனுக்கு என்ன லிமிட் இருக்கு சார்?
ஸோ இப்போ டிஃப்ரெண்ட் அசெட் கிளாஸஸ்க்கு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ லாங் டேர்ம்ன்றது வந்து ஈக்விட்டிஸ்க்கு பெரும்பாலும் சொல்லிட்டு இருப்போம். அதே நீங்கள் ஒரு ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னா நீங்கள் லாங் டேர்மில் அது நீங்கள் ஒரு மீடியம் டேர்ம் ஷார்ட் டேர்ம் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிக்விட் ஃபண்ட்ஸ் வரணும், டெட் ஃபண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் இல்லாமல் ஒரு மீடியம் டேர்ம் ஷார்ட் டேர்ம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். But equity as a category நம்ம வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு வாலட்டைல் அசெட் கிளாஸ்.
ஓகே
ஸோ எப்போ வேணால் வாலட்டைல் வாலட்டிலிட்டி வரலாம். அது வந்து சொல்லிட்டு வராது, இந்த டைமில் தான் நான் வாலட்டிலிட்டி வரப்போகிறேன் அப்படின்ட்டு பர்மிஷன் கேட்டெல்லாம் வராது. ஸோ அதனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு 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 மினிமம் ஒரு அஞ்சு ஏழு வருஷம் வந்து ஒரு stock orient investment or equity orient இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுட்டிங்கன்னா அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பயன் தரும். ஏன்னா அது வந்து ஒரு சைக்கிள், ஒரு ஏழு வருஷன்றது ஒரு சைக்கிள். ரிசர்ச்சும் அதை தான் சொல்லுது. ஏழு வருஷம் இருந்தாங்கன்னா அவங்களோட chances of making a negative return வந்து ரொம்ப குறைஞ்சிடுது அப்படின்னு சொல்லுது. டென் இயர்ஸ்க்கு மேலே இருந்தாங்கன்னா chances of making at least a double digit return, நிறைய பாசிட்டிவிட்டி நிறைய வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாஸ்ட் டேட்டாவை வச்சு ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டு விஷயங்கள் தெரியுது. அதனால் கொஞ்சம் லாங் டேர்ம் ஆப்ஜெக்டிவ் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஷார்ட் டேர்மில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வச்சு ட்ரேட் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி கிடையாது.
இப்போ நம்ம டிஃபென்ஸ் செக்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இண்டோ பாகிஸ்தான் இஷ்யூல இருந்து டிஃபென்ஸ் செக்டர் ரொம்ப சர்ஜ் இருக்கிறத பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி டைம்ல ஒரு தீமேட்டிக் ஃபண்ட்ல போயிட்டு நான் டிஃபென்ஸ் செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல அதை நான் ரினியூ பண் வித்ட்ரா பண்றேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்குமா? ஒரு சாதாரண ரீட்டைல் இன்வெஸ்டர்னால இதை ப்ராப்பரா பண்ணிட முடியுமா?
சரி, இப்போ நீங்கள் சொல்லக்கூடியது வந்து சில ஸ்ட்ராட்டஜிஸ் இன்வெஸ்டர் போர்ட்ஃபோலியோ பொறுத்த வரைக்கும் கோர் ஸ்ட்ராட்டஜிஸ், அது மாறாதது.
ஓகே.
அது வந்து எப்பயுமே இன்றைக்கும் நம்ம அந்த ஒரு விஷயங்களை பாஸ் பார்ப்போம். ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா அந்த டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டோ இல்லை லார்ஜ் அண்ட் மிட் கேப் ஃபண்டோ இல்லை மல்டி கேப் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸோ யூஸ் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு வந்து அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, அதில் என்ன அசெட் கிளாஸ் வந்து ஃபண்ட் மேனேஜர் சூஸ் பண்ணுறாரு, என்ன ஆப்ஜெக்டிவ் இருக்குன்றதை அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள் மாறாதது. பட் நீங்கள் சொல்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு தீமேட்டிக்கு இல்லை இந்த மாதிரி செக்டோரல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி வர்றதெல்லாம் வந்து ஒரு சேட்டலைட் அப்ரோச்னு சொல்லுவோம்.
ம்
அது கோர் அப்ரோச் கிடையாது, ஒரு சேட்டலைட் அப்ரோச். இதில் நீங்கள் வந்து ஓரளவுக்கு டைமிங் அவசியம். டைமிங் அப்படின்னா எப்பயுமே டைம் பண்ணுறது வந்து கரெக்டாக வரும்ன்றது இல்லை. பட் சில இடத்துல உங்களுக்கு வேல்யூவேஷன்ஸ் வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டிஃபென்ஸ் அப்படின்னும் போது டிஃபென்ஸோட வேல்யூவேஷன்ஸ் இன்னைக்கு குறைச்சலா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும். பட் லாஸ்ட் ஒன் மந்தில் அது ஏறிடுச்சு, நிறையவே ஏறிடுச்சு.
ம்
ஸோ அதனால் அந்த வேல்யூவேஷன் கொஞ்சம் ஹையாக இருக்கிறதுனால டெஃபினட்டாக கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வேறு சில செக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா இப்போ பார்த்தோம்னா ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் பெருசாக ஏறல. இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸில் தான் கொஞ்சம் ஒரு மொமெண்டம் இருக்குது. அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் ஏறி இருந்தாலும் அவங்களுடைய பிஸ்னஸ் வளர்ந்துருந்தாலும் அவங்கெல்லாம் பெருசாக ஏறலை. அதனால் இந்த banking and financial services sectors இந்த மாதிரி செக்டார் எல்லாம் வந்து இன்னைக்கு அட்ராக்டிவ் இருக்குது அப்படின்றது வந்து நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸோட வியூவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடுக்கணும்னா அதுக்கு ஒரு சாலிட் ஒரு ஃபண்டமெண்டல் ரீசன் வேணும். அது இல்லாமல் அடாக்கா நம்ம வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இப்போ லாஸ்ட் வீக் ஏறி இருக்குது அதனால இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒருவேளை அது வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆல்ரெடி முடிஞ்சிருக்கலாம். ஸோ நம்ம அதை போய் தொடுறது வந்து டெஃபினட்டாக தொட்டா சுடும், அதை மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடக்கும்.
ஓகே. நம்ம ஸ்டார்டிங்ல பேசும்போதே ட்ரேடிங் அவ்வளோ அட்வைசபிள் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத சொன்னீங்க. ஸோ ஆனா இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் ட்ரேட் பண்ணவும் விரும்புறாங்க ஷார்ட் டைம் ப்ராஃபிட்காக. ஸோ ஒரு ஒரு இன்வெஸ்டர் இருக்காங்க, ரொம்ப யங்கான இன்வெஸ்டர் தான், அவங்களால மாசம் ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா எந்த அமௌண்ட்டை எந்த பர்சன்டேஜ் அவங்க ட்ரேடிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வரலாம் சார்?
சரி, இப்போ அவங்களுடைய கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அதை சூஸ் பண்ணிக்கணும்.
இப்போ அவங்களுடைய கோல்ஸ், இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அவங்களால வந்து சேவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கோலை சொல்லியிருக்கீங்க. ப்ரிடாமினென்ட்லி அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போகணும்.
ஓகே
ஒரு யங் இன்வெஸ்டர்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னா ஃபேமிலியோட கோல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட், அது அவருடைய தேவை, அவருடைய ஸ்பௌஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கக்கூடிய அவங்களுக்கு தேவை. ரெண்டாவது அவங்கள குழந்தை இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களோட படிப்போ இல்லை கல்யாணமோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு பணம் தேவை. ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து டெஃபினட்டாக வந்து they can you know use it if at all அவங்களுக்கு அது லைக்கிங், அது விருப்பமாக இருந்ததுன்னா. அதையும் அவங்க பண்ணாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பட் சில டைமில் அர்ஜ் இருக்கும், சில டைமில் சோஷியல் ப்ரெஷர் இருக்கும், சில டைமில் ஏதோ ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். நிறைய நேரத்தில் ட்ரை பண்ணி நம்ம ஃபீஸ் கொடுத்து படிச்சுப்போம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
okay
அது லெசன்ஸாக தெரியும். பட் ரொம்ப ட்ரேட் பண்ணாமல் அவங்களுடைய கோர் எதுவோ அதில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அதில் அவங்க நிறைய ஏர்ன் பண்ணலாம். ட்ரேடிங்கில் அந்த அளவுக்கு பெருசாக சிட் உட்காந்து நிறைய பணம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன்னா ரொம்ப ரொம்ப குறைவான மக்கள் தான் வந்து அதில் சக்ஸஸ் ஆக முடியும். மேபி டெசிமல்ஸ் அந்த அளவுக்கு தான் வந்து சக்ஸஸ் ரேஷியோவே இருக்கும்.
okay
நான் நிறைய வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு.
thank you sir, thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for the opportunity.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.